வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
ஏய், என்ன கீழேந்து மேலே வரைக்கும் இதை பார்த்துட்டு இருக்க?
டாக்டர், என்னதான் பொம்பளை பிள்ளைங்க மெட்டி போட்டிருந்தாலும் இந்த ஆம்பளை பிள்ளைங்க மெட்டி போட்டிருக்கிறது ஒரு தனி அழகுதான்ல.
ஓ மேடம், இப்போ அதை தான் நோட் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்க, அப்படிதானே?
ஆமா, ஏன் டாக்டர் காலுக்கு மெட்டி எவ்வளோ அம்சமா இருக்கு தெரியுமா?
அந்த கதெல்லாம் இருக்கட்டும்னா மூஞ்சில ஒரே தெளிவு, காலையிலே ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் பலமா இருக்கு. ஆமா, எங்க கிளம்பியிருக்கப்போ?
டாக்டரே, உங்களுக்கு தெரியாதா? யாரும் சொல்லலையா? நானும் மகாக்காவும் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு போறேன் தெரியுமா?
உங்க வீட்டுக்கு போறீங்களா? ஏய், யாரை கேட்டுடி முடிவெடுத்தா? யாரை கேட்டு முடிவெடுத்தான்னு கேட்டேன். இப்பதான் ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கா, அதுக்குள்ள நான் அம்மா வீட்டுக்கு போறேன். யார்கிட்ட கேட்டு முடிவெடுத்த நீ?
டாக்டரே, நான் உங்க கூட தானே இருக்கேன். கல்யாணம் ஆனதுலேருந்து அம்மா வீட்டு சைடே போல தானே. அப்படியே போனப்போ நீங்க கூட வந்தீங்க தானே. ஆடி மாசம் கூட பிரிச்சு கூட்டிட்டு போல. பாட்டி அதெல்லாம் தேவையில்ல, பசங்க இப்பதான் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்குங்க, ஆடி மாசம்லாம் அனுப்ப மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்களாம். அதான் ஆடி மாசம் கூட என்ன கூட்டிட்டு போல. ஆனா இப்ப வாமா 4 நாள் தங்கிட்டு வரலான்னு கூப்பிடுறாங்க. மகாக்காவையும் கூப்பிடுறாங்க. நான் மகாக்காவுக்கு துணையா போறேன், மகாக்கா எனக்கு துணையா வராங்க. அதனால நீங்க அஸ்வின் மாமாவுக்கு துணையா இங்க இருங்கன்னு.
இதோ பாரு, இந்த வியாக்கியானம் எல்லாம் பேசாத, கேட்கறதுக்கு நான் ரெடியா இல்ல. நீ போக கூடாது, அவ்வளவுதான். ஏய், இப்ப எதுக்கு முடிஞ்ச சுகமா வச்சிருக்கேன்?
நான் ஒன்றும் போல.
அன்புமா, உன் கூட என்னையும் கூப்பிட்டு போறேன்னு சொன்னா சந்தோஷமா நம்ம இப்ப இந்த செகண்டே கிளம்பிடலாம். குளிக்கிறதுக்கு கூட அங்க போய் குளிச்சுப்பேன், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா உன்னை மட்டும் தனியா கூப்பிட்டுட்டு வரேன்னு சொல்றேன், என்னால எப்படி ஏத்துக்க முடியும்?
ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்படிலாம் அடம் பிடிச்சா நான் என்ன பண்றது? கல்யாணம் ஆன நாள்லேருந்து உங்க கூடவே தானே இருக்கேன்.
கூடவே தான் இருந்த, அதுல எந்த தப்பும் கிடையாது. குடும்பம் நடத்தினியா சொல்லுடி, குடும்பம் நடத்தினியா? இப்பதானே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருக்கா. இதெல்லாம் உங்க அண்ணனுக்கு புரியாதா? அவன் கல்யாணத்துக்காக தானே நான் எஃபர்ட் போட்டுட்டு இருக்கேன். எங்கேயாவது தங்கச்சி மாசமா இல்லைன்னு சொன்னா அவன் எங்கேயாவது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணாம போயிடுவானோன்னு சொல்லிட்டு அவனுக்காக தான் நான் இவ்வளவு எஃபர்ட் போட்டுட்டு இருக்கேன். ஒய்யாரமா உன்னை கூப்பிட்டு போறதுக்கு வரானா? வரட்டும், இன்னைக்கு அவனுக்கு இருக்கு.
இதோ பாருங்க டாக்டரே, எங்க அண்ணன் வந்தா ஏதாவது கேள்வி கேட்டு அது மனசை கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் பண்ணீங்க, அப்புறம் நான் போனா வரவே மாட்டேன் பாத்துக்கங்க.
அன்புமா, இவ்வளோ கோவம் வருமா உனக்கு? அப்ப டாக்டர் உனக்கு முக்கியம் இல்ல, உங்க அண்ணன் தான் உனக்கு முக்கியம், அப்படிதானே?
இப்படிலாம் கேட்டால் நான் எப்படி பதில் சொல்கிறது? எனக்கு டாக்டர் தான் முக்கியம், அண்ணன் தான் முக்கியம். அதனால் நான் போகிறேன். இவ்வளோ நாள் டாக்டர் கூட இருந்தேன்ல டாக்டர், நான் போயிட்டு வந்துடுவேன் டாக்டரு. அப்புறம் என் ஃப்ரெண்டெல்லாம் இவ்வளோ நல்லா பார்க்கவே இல்லை தெரியுமா? சரோஜாக்காவை பார்க்கணும், காமாட்சி அக்காவை பார்க்கணும், லில்லியை பார்க்கணும், மணியை பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும் தெரியுமா? இவங்களெல்லாம் பார்க்காம இவ்வளோ நாள் நான் எவ்வளோ தவிச்சு போயிருந்தேன் தெரியுமா? சீனுக்காதீங்க டாக்டரே.
சின்னங்காமா என்ன பண்ண சொல்கிற? காலையில் எழுந்து பீஸ்ஃபுல்லாக காஃபி குடிக்கலான்னு வந்து மொட்டை மாடியில் உட்காந்தேன். ஆனால் என் தலையில் இப்படி இடியை தூக்கி போடுற ஏடி பொண்டாட்டி.
ஏன் செல்லம் இல்லை, அம்மா இல்லை, நான் போயிட்டு ஒரு வாரத்தில். சரி, ஒரு 4 நாளில் வந்துடுறேன். ஆ?
ஆமா, உன்னை எப்படி போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க? வைஷுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வசந்துக்கும் அருளுக்கும் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொன்னாங்க. இவ்வளோ வேலை பெண்டிங்ல இருக்கு. பெரிய மருமகன் சொல்லிட்டு இருக்காங்க உங்க ரெண்டு பேரையும். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்க ரெண்டு பேரையும் அனுப்புறதுக்கு பாட்டி எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
பாட்டி நாள் பார்த்தாங்களா? இப்போ எதுவும் நல்ல நாள் இல்லையா, இன்னும் ஒரு வாரம் போகணுமா, அதனால இப்போதைக்கு நிச்சயதார்த்தம் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் எதுவும் வச்சுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வைஷுக்கு மட்டும் அவங்க வீட்லேருந்து வராங்க. ஆனால் அந்த பையன் பெருசாக எதுவும் பண்ண வேணாம், வைஷுக்கிட்ட எனக்கு கொஞ்சம் பேசணும், வைஷுக்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் என்னால் தெளிவான முடிவு எடுக்க முடியும். நீங்கள் திருப்பி திருப்பி போய் பொண்ணு கேட்டுட்டு வந்துட்டீங்க, அதனால வைஷு என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியல, நான் போய் அவகிட்ட பேசிட்டு தான் நீங்கள் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கணும்னு சொல்லிவிட்டாராம். அதனால அவங்க அண்ணியும் அவர் மட்டும் தான் வராங்களாம், குடும்பத்தில் வேற யாரும் வரலையாம். அதனால தான் பாட்டி அவங்க வர வரைக்கும் இருங்க, வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் கிளம்பி ரெடியாக இருக்கும். இப்போ அந்த தம்பியும் வந்துருவாப்புல. வந்துட்டு கிளம்புனோடனே நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் கூட போயிடுவோம்.
இப்போ நாள் நல்லா இல்லைன்றதுனால பாட்டி உங்க ரெண்டு பேரையும் லீவ் கொடுத்து அம்மா வீட்டுக்கு அனுப்புறாங்க, அப்படிதானே?
ஆமாம்,
டாக்டரை பிரிஞ்சு போவ உனக்கு ஜாலியாக தான் இருக்குன்னு அதை சூப்பராக கிளம்பி வந்து நிற்கிறேன். என்னை விட்டு பிரிஞ்சு போற சோகம் எங்கேயாவது உன் கண்ணில் தெரியுதாடி, இல்லை மூஞ்சில தான் தெரியுதா?
நான் ஜாலியாக தான் போகிறேன். ஏன் டாக்டரே, நான் அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் திருட்டுத்தனமாக என்ன வந்து பார்ப்பீங்களா, லவ்லாம் பண்ணீங்கல்ல, லவ் பண்ணுறது எப்படின்லாம் கற்றுலாம் கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி இப்போ நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன், திருப்பி நம்மளுக்கு லவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அதனால நான் போனதுக்கப்புறமும் என்னை தேடி வரலாம்ல, எங்கள் வீட்டுக்கு திருட்டுத்தனமாக வந்து என்ன லவ் பண்ணலாம்ல? என்ன?
பொண்டாட்டி செம்ம ஐடியா தெரியுமா? திருட்டுத்தனமாக லவ் பண்ணும்போது தான் ஒரு கிக்கே இருக்கும். அது என் பொண்டாட்டிக்கு அப்போல்லாம் விவரம் தெரியாது. அப்போவே டாக்டர் அவ்வளோ ஆர்வமாக இருந்தேன் பொண்டாட்டிக்கு லவ் பண்ண கற்றுக் கொடுக்கணும்னு. இப்போ என் பொண்டாட்டிக்கு எல்லா விவரமும் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ லவ் பண்ணால் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். நான் ரெடி.
ஆனால் டாக்டர் சரியான காரியக்காரர் தெரியுமா?
காரியக்காரராக இருந்தால் இருந்துட்டு போகிறேன், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆமாம், மாடிக்கு ஏறி வந்தியே, கீழே எல்லாரும் என்ன பண்ணாங்க?
என்ன மாதிரி அஸ்வின் மாமா கிட்ட விஷயத்த சொல்லணும்னு மகாக்கா போனாங்க. கிச்சனில் சிட்டாக்காவும் அத்தை ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டி கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தாத்தா வயலுக்கு போனார். அப்புறம் ரெண்டு மாமாவும் எங்கேயோ பிஸ்னஸ் விஷயமா யாரையா பார்க்க போகணும்னு சொன்னாங்க. கீழே யாரும் இல்லை, நான் மேலே உங்களை காணமேன்னு பார்க்க வந்தேன்.
ஆமாம், என் ஃப்ரெண்டுங்க 4-5 டிக்கெட் சுற்றிட்டு இருப்பானுங்களே, அவனுங்க எங்க?
மணி என்ன தெரியுமா? மணி 10 ஆக போகுது. நீங்கள் தான் இன்னைக்கு லேட்டாக எந்திரிச்சிருக்கீங்க. என்ன விஷயம் தான் தெரியல. வசந்த் மாமா உங்க ஃப்ரெண்டு எல்லாருமே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க.
ஆமாம், இன்னைக்கு ஒரு கேஸ் அட்மிஷன் டெலிவரி சொல்லியிருந்தான். ஒரு வேளை அட்மிஷன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் எமர்ஜென்சி கேஸ் இருந்திருக்கும், இவனுங்களாம் முன்னாடியே போயிருப்பானுங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு என்னன்னு தெரியல, தூங்கணும்னு தோணுச்சு, தூங்கிட்டேன்.
சரி, இப்போ எதுக்கு இதெல்லாம் கேட்டீங்க?
எதுக்குன்னா பொண்டாட்டி,
உங்க தங்கச்சிங்கெல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. நீங்கள் பார்க்குற பார்வையிலேருந்து எதுக்கு கேட்டீங்கன்னு தெரியுது. அன்புமாக்கு இப்போலாம் விவரம் தெரியும் தெரியுமா?
என் தங்கச்சிங்க ரெண்டு பேரையும் நந்துமா விட மாட்டா, கார்டனில் விளையாண்டுட்டு இருப்பா. என் அன்புமாக்கு இப்பெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிச்சுன்னா.
வேணாம், யாராவது மேலே வருவாங்க.
ஏன்டி அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டேன், திருட்டுத்தனமாக வந்தால் தான் பார்க்க முடியும், அப்போ தான் டாக்டரே நல்லா இருக்கும்னு ஐடியா கொடுத்துட்டேன். அப்படி இருக்கும்போது பொண்டாட்டியை நைட்டு தான் பார்க்க முடியும். அது வரைக்கும் டாக்டருக்கு பொண்டாட்டி நினைப்பா ஏதாவது வேணும்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் போகிறேன். காப்பி கப்பு கொடுங்க.
முடியாதுங்க.
வேணாம்.
ஏன்டி நான் என்ன இப்போ மொத்தமாகவே கேட்டேன்? ஒரு முத்தம் தானே கேட்டேன். சைலண்ட்டாக இருக்கணும்னா.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு.
ம். அப்புறம் என் பொண்டாட்டிக்கிட்ட சும்மா சண்டை போடணும், வம்பு வளர்த்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அம்மா வீட்டுக்கு போக வேணாம்லாம் சொன்னேன்.
மீனம்மா.
நானே உன்னை ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மேரேஜ் ஆகி வந்ததுலேருந்து நீ பெருசாக அங்கே போய் தங்கல, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே பார்க்கல. ஸோ உங்கள் கூட பெரிய பெரிய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கான்டாக்டில் இருந்தாங்க, இப்போ யாரும் உங்கள் கான்டாக்டில் இல்லை. அதனால உங்களை போய் பார்த்துட்டு வர சொல்லலான்னு தான் இருந்தேன்.
எனக்கு தெரியும் டாக்டர் விளையாட்டுக்கு தான் பேசுகிறாருன்னு.
அப்படியா? என் அன்புமாக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
அன்புமா எது வேணும் எது வேணான்னு கேட்கும்போதே டாக்டர் புரிஞ்சுக்கிட்டு அன்புமாவுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் செய்வார். அப்படி இருக்கும்போது அன்புமா ஆசைப்பட்டு அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லும்போது வேணாம் நான் சொல்லுவார். அதான் அப்போவே தெரிஞ்சிருச்சு டாக்டர் என்கிட்ட சும்மா வம்பு வளர்க்குறாருன்னு.
ஓ, அப்போ நீங்களும் அப்போ விளையாட்டுக்கு தான் சொன்னீங்களா டாக்டர் லவ் பண்ண சொல்லி?
நான் உண்மையை தான் சொன்னேன், ஏன் டாக்டரை லவ் பண்ண சொல்லி. நான் உண்மையாகவே காத்துக்கிட்டு இருப்பேன். டாக்டர் பிரிஞ்சு என்னால் ஒரு நாள் இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது 4 நாள் எப்படி இருக்க முடியும்? அதனால் டாக்டர் என்னை பார்க்க அப்பப்போ வரணும்னா.
கண்டிப்பாக வருவண்டி பொண்டாட்டி.
I love you doctor.
I love you D பொண்டாட்டி.
அம்மா, உங்க அண்ணன் வந்துட்டாரா?
வந்துரு வந்தா சொல்லுச்சு, வந்திருக்கோம். நான் மாடியில் இருக்கேன்ல, அதனால என்ன தேடிக்கிட்டு இருந்தாலும் இருக்கும். நான் கீழே போய் பார்க்குறேன்.
போய் பாருங்க பொண்டாட்டி, நான் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ம்.
இது மேல ஏறி என்னத்தை தேடிக்கிட்டு இருக்கா? அதுவும் எதையுமே பிடிக்காம ஆளை பாரு.
கருவா பையன் கிஸ் பண்ணதுலேருந்து கருவ பையன் நினப்பாவே இருக்கு. ஒரு பிள்ளைக்கு கிஸ் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணிட்டு போனோமே, அதுக்கப்புறம் வந்து பார்ப்போம், ஒரு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்லாம் இல்லை. மறந்துட்டு அவன் மாட்டுக்கு அவன் வேலையை பார்க்குறாமா. நம்ம தான் இன்னும் கிறுக்கு பிடிச்ச மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
அடி பாவி, எப்படிலாம் பேசுறா பாத்தியா?
கருவா பையா கருவா பையா, குண்டூசி மேச குத்தி மேலுதடு காயமாச்சு, கிறுக்கு பையன் பல்லுப்பட்டு கீழுதடு சாயம் போச்சு, கிச்சு கிச்சு தாம்பூலத்தில் உசுர வச்சு விளையாடுறேன், நீ தான் வந்து கண்டு பிடிக்கணும்டா. கருவா பையா கருவா பையா கருவா பையா கருவா பையா.
அடி பாவி, கிஸ் கொடுக்கும்போது எதுக்குடா கொடுக்குற எதுக்குடா கொடுக்குறான்னு கேட்டா ஒத்த கிஸ்ஸுக்கே அடிப்பாளன்னு சொல்லிட்டு 2 நாளா ஒதுங்கி நின்னா அடுத்த கிஸ் எப்ப கொடுப்போம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா போலயே. இது தெரியாம 2 நாள் வேஸ்ட் பண்ணிட்டியடா அருளு. தோ வரேன். உள்ள வரும்போது யாரும் அங்க இல்ல, ஆனா தாப்ப போட்டுட்டு வரேன்னா.
இந்த ஃபைலை இங்கே தான் வச்சோம், எங்கன்னு தெரியலையே. எவ்வளோ தூரம் எட்டி பார்த்தாலும் நம்மளுக்கு தெரியல, எங்கே தூக்கி வச்சோன்னு தெரியலையே. இப்போதைக்கு தேவையில்லைன்றதுனால எல்லா ஃபைலையும் தூக்கி மேலே வச்சோம். ஆனால் இப்போ அந்த ஃபைல் வேணுமே. இன்னும் கொஞ்சம் எக்குனா தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். டோர் க்ளோஸ் பண்ணுற சவுண்டு கேட்குது. யார் டோர் க்ளோஸ் பண்ணுறா? வைஷு யாராவது வந்தால் கூட அப்படியே தானே வருவாங்க. டோர் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு வர மாட்டாங்களே, யாரு? ஐயோ மாம்சு!
ஐயே பார்த்து நில்லுடி.
மாமா, யாரை கேட்டு உள்ள வந்த நீ?
நடிக்காதடி நடிக்காத. நீ பாடின பாட்டியும் கேட்டேன், நீ பேசின பேச்சையும் கேட்டேன். மாமா கொடுத்த முத்தம் 2 நாளா தூங்க விடல போலயே.
அப்படிலாம் இல்லை, பாட்டி தாத்தாலாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க? நீ மட்டும் ரூம்குள்ளே வந்திருக்க, அதுவும் பாரு ஜம்பரமா மேலே தூக்கி படுக்க வச்சிருக்க.
ஏண்டி சும்மா இருந்தவன் மேல நீ வந்து ஜம்பரமா படுத்துட்டு இருக்க? கேட்டா நான் உன்னை தூக்கி படுக்க வச்சுட்டு இருக்கனா? இதெல்லாம் என்னடி நியாயம்?
சரி கையெடு. இப்போ எதுக்கு இருக்கமா பிடிச்சிருக்கேன்? கையெடு, நான் எந்திரிக்கிறேன்.
குண்டூசி மீச குத்தி மேலுதடு காயமாச்சு, கிறுக்கு பையன் பல்லு பட்டு கிழுதடு சாயம் போச்சு, கிச்சு கிச்சு தாம்புலத்தில் உசுர வச்சு விளையாடுவேன், நீ தான் வந்து கண்டு பிடிக்கணும்டா.
நீ தன்னடி பாடுன, அதான் எங்க காயம் பட்டிருக்குன்னு பார்க்கலான்னு மாமா கதவை சாத்திட்டு வந்தேன். அதுக்குள்ள அவசரப்பட்டு இப்படி மேல வந்து விழுந்துட்டியேடி.
ஓவரா பண்ணாத மாமா. இன்னும் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் புள்ளியார் சுழியே போடல தெரியுமா? நீ ஆனால் ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துட்டு போயிட்டு இருக்கானே.
ஏண்டி பொண்ணை பாக்குறது தான் இப்ப முக்கியமா? பொண்ணை பார்த்து நல்லா முடிவே பண்ணிட்டேன். இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க ஏன்டி அடுத்த கட்ட முடிவுக்கு போகவே மாட்டாங்க? உங்க அண்ணனுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாடி? ஊன் சொல்ற புள்ளைய கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றான். அவனாலே பாதி நாள் லேட் ஆகுது தெரியுமா? இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, கூடிய சீக்கிரம் வளைகாப்பு தான் பண்ணணும் பாத்துக்கோ.
சரியான கருவா பையன் தானே நீ. வர்ற இடம் தெரியாது, போகிற தடம் தெரியாது, அந்த அளவுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்த. இப்போ ஏதோ உன் தங்கச்சியும் உன் சொல்லிட்டாங்க, வீட்டில் இருக்கிறவங்களும் உன் சொல்லிட்டாங்கன்றதுக்காக ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா இதெல்லாம் சரியா வராது. ஒழுங்கா இருந்து ஓடி போயிட்டு சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன் இடத்துல இருந்து பார்த்தா தான் எங்கள் அண்ணன் பிரச்சனை என்னன்னு தெரியும். ஓ அவசரத்துக்குலாம் கல்யாணம் பண்ண முடியுமா? இவ்வளோ நாள் நீ கம்முன்னு இருக்க சொன்னல உன் தங்கச்சிக்காக, நான் கம்முன்னு தானே இருந்தேன், என் ஆசையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு. அதே மாதிரி இப்போ எங்கள் அண்ணனும் கொஞ்ச நாள் அவங்கள புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான். அதனால நீயும் கொஞ்சம் பொறுமையா இருஎன்ன.
இருக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இப்போ மாமா உன்னை லவ் பண்ற, அது வரைக்கும் பள்ளி அறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே. மாமாவுக்கும் ரொம்ப நாள் ஆசை ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு. உங்க அண்ணன் எடுக்கிற கேப்பு ஓகே தான். அது வரைக்கும் நானும் என் மாமா மகளை திகட்ட திகட்ட லவ் பண்ணுவேன்ல.
இவ்வளோ நாள் அருளழகனுக்கு இந்த காதெல்லாம் எங்கே போச்சான்?
பெண்ணாசையே இல்ல மனிதன் நான் நடி, உன்னாசையா இந்த மாற்றமே நடி, புரியாத கவிதை போல வாழ்ந்து வந்தேனே, அவையாவும் உந்தன் கண்ணில் அர்த்தம் கண்டேனே.
இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லையா மாமா? ஆனால் நல்லா பாடுறேன்னு.
Thank you.
பாட்டு முடிஞ்சிருச்சா? இன்னும் பேலன்ஸ் ஏதாவது இருக்கா? ஆமா, இந்த மாமா பொண்ணுக்காக என்ன வேணாலும் செய்வியா?
நீ அத்த சொல்லு சொல்லு, அந்த ஆகாயத்தையும் நீர் நிலத்தையும் காத்தையும் நெருப்பையும் கொண்டாந்து தாரேன் பரிசா. ஒத்த தோண போதும், அந்த ஆகாயமும் நீர் நிலமும் காத்தும் நெருப்பும் அதை விட என்ன பெருசா பெருசா.
மிஸ்டர் அருளழகன்
சொல்லுடி பொண்டாட்டி.
இப்போ யாராவது கதவை தட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக மாட்டிடுவீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் சேர்த்து வச்ச மானம் மரியாதைலாம் காற்றுல பறந்துடும். பரவாயில்லையா?
ஐயோ ஆமால, நான் மட்டும் சொகுசா படுத்திருக்கேன். என் தங்கச்சியே என்ன தேடிட்டு வந்தாலும் வந்திருப்பா.
தெரியுதுல்ல, ஒழுங்கா எழுந்து கிளம்புங்க.
என்னடி அப்படியே போக சொல்ற? நீ மாமா கொடுத்த முத்தம் திரும்ப வேணும் தானே கேட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா, வேணாமா?
ஆனா மாம்சு, எத்தனை நாள் இந்த வீட்டு பக்கம் வந்துட்டு போயிருக்கேன், எத்தனை நாள் நான் இந்த ரூம்ல இருந்திருப்பேன். அப்பெல்லாம் என்ன டிஸ்டர்ப் பண்ணணும்னு தோணலையா? இப்போ உனக்கானவள ஆகிட்டேன்னொன்னே தான் என்ன டிஸ்டர்ப் பண்ணணும்னு தோணுதில்ல. ஆனால் உன்ன மாதிரி ஒரு கேரக்டரை நான் பார்த்ததே இல்லை மாமா. ஒதுங்கி போகிறதுலையும் சரி, பாசம் வைக்கிறதுலையும் சரி, எவ்வளோ கரெக்டாக இருக்கணுமோ இவ்வளோ நாள் அவ்வளோ கரெக்டாக இருந்தேன். இப்போ என்னை எவ்வளோ லவ் பண்ணணுமோ அவ்வளோ லவ் பண்ணுறேன்.
நான் இவ்வளோ நாள் என்னை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்ததுக்கு உனக்கு தாண்டி நான் thanks சொல்லணும். எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது தான். ஆனால் என்னால் எவ்வளோ உன்னை லவ் பண்ண முடியுமோ என் ஆயுசு வரைக்கும் உன்னை லவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
லவ் யூடா என் கருவ பையல.
லவ் you D என் மாமா மகளே.
மாமா
இப்போ நான் கிஸ் பண்ணுற முடிவில் இல்லை, அதனால நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். இவ்வளோ நேரம் இப்படியே உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தது நல்லா ஜிஃப்னு இருக்கு. அதனால மாமா போகிறேன். இன்னொரு நாள் வந்து மறக்காம பொண்டாட்டிக்கு கிஸ் கொடுத்துட்டு போறேன்னா.
மதுரை பதியை மறந்து உன்மடியினில் பாய்ந்தது வைகை. மெதுவா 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 எங்கு வைகையில் வைத்திடுக்கை. பொதிகை மலையை பிரி.
ஏஎஸ்ஐ, அந்த பேஷண்ட்டுக்கு டெலிவரி முடிஞ்சிருச்சா? கம்ப்ளீட்டாக எல்லா ப்ராசஸும் முடிச்சிட்டிங்களா என்ன?
முடிஞ்சிருச்சு அஜய். பேபியா அவங்க ரிலேட்டிவ் கிட்ட கொடுத்தாச்சு. பேஷண்ட்டை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க.
ஆமா, ஜான்சி ஊருக்கு போயிட்டாளா? ஆள் அட்ரஸே காணோம்.
ஆமாம் வினோத், திடீர்னு ஒரு நாள் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. யாரையும் பார்க்க எனக்கு விருப்பம் கிடையாது. அதுவும் சரவணன் சீனியரை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அவருக்கு போய் இவ்வளோ நாளாக கெட்டது நினச்சிட்டனே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா. நான் ஊருக்கு போயிட்டு கண்டிப்பாக ஒரு நாள் வருவேன், வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு நல்லபடியாக சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னா.
அவ யோசிக்கிறதும் கரெக்டு தான். தேவையே இல்லாமல் இவ்வளோ நாள் யாரு கூடயும் மிங்கிள் ஆகாமல் தனியாகவே இருந்துட்டா. ஆனால் அவள் கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு நீங்களாம் அவ கூட இருந்தது பெரிய விஷயம். அதுவும் வினோதினி பெரிய சப்போர்ட்டு.
ம் ஆமாம், நானும் ஸ்ரீநிதியும் ஒரு சில டைம் கோவப்பட்டா கூட வினோதினி அவளுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பா. அவள் யாருமே இல்லாமல் வளர்ந்துட்டா, அதனால அப்படி இருக்காடி அப்படின்னு எங்களுக்கே சொல்லுவா. ஆனால் வினோ, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன் தெரியுமா? யாரோ ஒரு தேர்ட் பர்சன் ஃப்ரெண்டாக இருக்கும்போதே இவ்வளோ பாசமாக அவங்க மேலே இருந்திருக்கா. இப்போ நீங்கள் வேற எங்கள் வினோதினியை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களை தாங்க தாங்கன்னு தாங்க போகிறா உங்க பொண்டாட்டி.
என் ஃப்ரெண்டு கொடுத்து வச்சவன் தான். ஏன் என் ஃப்ரெண்டு கேரக்டருக்கு மட்டும் என்ன குறை? அவனும் பொண்டாட்டியா தாங்க தாங்கன்னு தான் தாங்க போகிறான்.
ஆமாம் ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டுக்கு எந்த குறையும் கிடையாது. கண்டிப்பாக தாங்க தாங்கன்னு தான் தாங்க போறாரு. ஆமாம், என்ன வினு தனியாக உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கீங்க? உங்கள் ஆள் வேற ஹாஸ்பிட்டலில், அதுவும் ஆன் டியூட்டியில் தான் இருக்காங்க. போய் அவங்கள பார்க்கலையா?
வசந்த் ஏதோ ஒரு 1 வீக் இருன்னு சொன்னா அப்படின்றதுக்காக இருக்கன்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனா வசந்த் எதுக்கு இருக்க சொன்னான்னு எனக்கு தான் தெரியும். கல்யாணம்னு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாச்சும் ரெண்டு பேரும் பேசுறதுக்கு பழகிறதுக்கு இந்த ஒரு வாரம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மச்சான் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் மச்சான் பண்ண ஹெல்ப்பு அதை ஓவர் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அவகிட்ட போய் நான் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் ஒரு வாரம்ன்றது ஒரே நாள்ல கிளம்பி ஊருக்கு போனாலும் போயிடுவா.
ஆனா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க காதலே சொல்லாம இவங்க நம்மள தான் நினைச்சிட்டு இருக்காங்க, நாமளும் அவங்கள தான் நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம வெயிட் பண்ணலாம், தைரியமா வெயிட் பண்ணலாம். கண்டிப்பா எனக்கு நீ தான் உனக்கு நான் தானே, ரெண்டு பேரும் மனசுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடோட வாழ்ந்து இத்தனை வருஷம் உங்க லவ் ஜேர்னி கொண்டு வந்திருக்கீங்க. ஃபைனலா மேரேஜ்ல முடிய போகுது.
ஆமா, என் ஃப்ரெண்டு மனசுக்குள்ளேயே தாஜ்மஹால் கட்டில வச்சிருந்தான். இப்பதான் தாஜ்மஹாலுக்கு கேட் பாஸ்லாம் கொடுத்துருக்கான். வினோதினி உள்ள வந்திருக்காங்க.
அதெல்லாம் சரி. அம்மா ஸ்ரீநிதி எங்க?
வசந்த் சீனியரை பார்த்துட்டு வரேன்னு போனா என்னன்னு தெரியல, இப்போ வருவா.
ரெண்டு பேரும் என்ன முடிவுல இருக்காங்கன்னே புரிஞ்சுக்க முடியல தெரியுமா?
இல்லை அஜய், அவ ரொம்ப எமோஷ்னலான கேரக்டர். அப்போலேருந்தே யாரும் அவளுக்கு கூட கிடையாது. சிங்கிளாகவே வளர்ந்துட்டா. அவங்க அப்பா அம்மா மட்டும்தான், ஃபேமிலி சொந்தக்காரங்க அந்த மாதிரிலாம் எதையும் அவள் பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வசந்த் அவள் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் எல்லா சந்தோஷத்தையும் அவள் அனுபவிக்க ஆரம்பிச்சா. அப்படி இருக்கிற ஒருத்தனுக்கு நம்ம போகிறதுனால எந்த சந்தோஷமும் கிடைக்காம போயிடுமோ அப்படின்றதுனால தான் அவள் ஸ்ட்ராங்காக வேணான்னு சொல்லியிருந்திருக்கா. இன்னைக்கு டெலிவரி பார்க்க போகணும்ல.
புரியுது இசை, பட் இருந்தாலும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்திருக்க தேவையில்ல. அவளால வசந்தை பிரிஞ்சிருக்க முடியாது, இவனாலையும் அவளை பிரிஞ்சிருக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல அவ வேற ஏதாவது சொல்யூஷன் ட்ரை பண்ணியிருந்தா இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
நீங்கள் வேறு டாக்டர்ஸ், ஆனால் நானும் அவளும் நாங்கள் ரெண்டு பேரும் கைனகாலஜிஸ்ட். அப்படி இருக்கும்போது எத்தனை பிரசவம் அட்டன் பண்ணியிருப்போம், எத்தனை குழந்தைய நாங்கள் கையில் வாங்கியிருப்போம், எடுத்திருப்போம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும்ல, நம்மளுக்கு ஒரு குழந்தை இப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அந்த குழந்தை இல்லைன்ற ஏக்கத்தை அவளால் ஏற்றுக்க முடியல. ஆனால் வசந்துக்கு அப்படி ஒரு தண்டனையை கொடுக்கக்கூடாதுன்னு தான் அவள் இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்திருக்கா. உங்களுக்கு தெரியாது, நான் அவ கூட தானே ஒர்க் பண்ணேன். ஸோ நான் அவளும் சேம் ஹாஸ்பிட்டல் தான். ஒரு ஸ்கேன் பண்ணும்போதாகட்டும், ஒரு டெலிவரி பார்க்கும்போதாகட்டும், அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் அவள் அதுலேருந்து ரெக்கவர் ஆகவே மாட்டா. ஸ்கேன் பார்க்க பார்க்க, டெலிவரி கேசஸ் பார்க்க பார்க்க அவள் மனசு எவ்வளோ டிப்ரெஷன் ஆச்சுன்னு எனக்கு தான் தெரியும், கூட இருந்து பார்த்துருக்கேன்.
எனக்கு தெரியும் இந்த 4 வருஷமா அவள் நம்ம கூட எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸையும் தாண்டி அவளுக்குள்ள நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய ஏக்கம் இருந்திருக்குல்ல. அதெல்லாம் ஃபுல்ஃபில் இல்லாமலே இந்த 4 வருஷமாக போயிடுச்சு இல்லடி.
அம்மா இப்போ எதுக்கு வசந்த் பார்க்க போயிருக்கா?
தெரியல, அந்த டெலிவரி கேஸ் அட்டன் பண்ணிட்டு வெளியில் வந்தோடனே ஒரு மாதிரியாக இருந்தா. நான் வசந்தை பார்த்துட்டு வரேன் நீ போன்னு சொன்னா, சரின்னு நானும் வந்துட்டேன்.
சொல்ல, என்ன விஷயமா நான் பார்க்க வந்திருக்கேன்?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஒர்க் விஷயமா இருந்தால் மட்டும் பேசு, மற்றபடி வேறு ஏதாவது பேசணும் அப்படின்னா நான் உங்ககிட்ட பேச ரெடியாக இல்லை.
அவ்வளோ வெறுத்துட்டியாடா என்ன? உண்மையாகவே நான் இவ்வளோ நெருங்கி வந்தோம், என்னோட பாசம் உனக்கு புரியலல்ல?
என்னோட பாசம் உனக்கு புரிஞ்சுச்சாடி? இந்த 4 வருஷமா நான் எவ்வளோ தவிச்சிருப்பேன்னு உனக்கு புரிஞ்சுதாடி?
உன்னோட தவிப்பு இவ்வளோ வருஷமா எனக்கு புரியாமலே இருந்துச்சுன்னு நினச்சிட்டு இருக்கியா? இல்லை உன்னை வேணும்னே பழி வாங்கணும்னு நீ நினச்சிட்டு இருக்கியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் உன்னை என்னால் மன்னிக்க முடியாது. இந்த 4 வருஷத்தை விட்டுடி ஒரு மாசமா நீ இங்கே இருக்க. நான் எவ்வளோ பேசியிருந்திருப்பேன், என் ஃபேமிலி எவ்வளோ பாசம் வச்சிருந்திருப்பாங்க உன் மேலே. அப்படிலாம் இருந்தும் அதெல்லாம் பார்த்துமா நீ என்னை விட்டு போகணும்னு முடிவெடுத்த. லாஸ்ட் நாள் நீ எடுத்த முடிவு தாண்டி எனக்கு இன்னும் உன் மேலே வெறுப்பை கொண்டு வந்துச்சு.
நான் உன்கிட்ட கடைசி வரைக்கும் சந்தோஷமாகவே பேசி பழகினேன். கடைசியில் உன்னை விட்டுட்டு போயிட்டேன். அப்போ கூட நான் அழுவல, உன்னை திட்டிட்டு தான் போனேன். உன் முன்னாடி அழுதுறவே கூடாது அப்படின்றதுல நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தேன். இது நாள் வரைக்கும் அப்படி தான் இருக்கேன். ஆனால் இன்னைக்கு ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் ஒரு டெலிவரி கேஸ் அட்டன் பண்ணோன்னே பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. உங்ககிட்ட பேசி ஆகணும் அப்படின்ற முடிவோடு தான் வந்திருக்கேன். சரவணன் சீனியர் படிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால தான் எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கப்புறம் நீ கார்டியாலஜிஸ்ட் படிக்கணும்னு ஆசைப்பட்ட. ஆனால் நான் கைனகாலஜிஸ்ட் தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன் தெரியுமா? உன்னோட குழந்தை ஆசை, அந்த குழந்தை மேலே நீ வச்சிருந்த ஒரு உணர்வு பூர்வமான நம்பிக்கை, உன் குடும்பத்து மேலே நீ வச்சிருந்த பாசம், இதெல்லாம் அவ்வளோ குழந்தை பெற்றுக்கணும்னு நீ ஆசைப்பட்ட. அதனாலே தான் நம்ம கைனகாலஜிஸ்ட் படிச்சுக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளும் வாசன் சொன்ன மாதிரி நிறைய குழந்தைங்க பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு அந்த ஃபீல்டு படிக்க ஆரம்பித்தேன். கைனகாலஜிஸ்ட் படிக்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக படித்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நீயும் நானும் பிரிஞ்சது எல்லாமே. ஸோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக படித்தனோ, ஆனால் ஒர்க் பண்ணும்போது ஏன்டா படித்தோம் அப்படின்ற அளவுக்கு என்ன நான் எடுத்து படித்த இந்த ஃபீல்டு ரொம்பவே குத்தி கிழிக்காத அளவுக்கு கஷ்டப்படுத்திருச்சு. உன்னை பிரிஞ்சதுக்கான காரணம் எனக்கு மட்டும்தான் தெரியும், உனக்கு தெரியாது. நீ ரீசனை தேடிக்கிட்டு இருந்த, நான் ரீசனை தெரிஞ்சுக்கிட்டு அதை மறக்கணும்னு ஒரு ஒரு நாளும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிட்டிலேயே பெரிய டாக்டர், அவங்கள நான் ரோல் மாடலாக கூட நினச்சிருக்கேன். அப்படி ஒரு டாக்டர் செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் நான் படித்த ஃபீல்டில் எனக்கு அறிவு இருந்தாலும், நான் படித்த ஃபீல்டை பற்றி எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் என்ன நான் பர்சனலாக செக் பண்ணணும்னு எனக்கு தோணலை. ஸோ என் ரிப்போர்ட்டை நான் திருப்பி ரெக்கக்னைஸ் பண்ணணும். ஸோ ரீ ரிப்போர்ட் எடுத்தால் எனக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு எனக்கு தோணாத அளவுக்கு அவங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட். அதனால தான் நான் கண்மூடித்தனமாக அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டை நம்பினேன். அதுக்கப்புறமும் ஒரு சில டைம் எனக்கு தோணும், நம்ம டெஸ்ட் எடுக்கலாம், நம்ம ரிப்போர்ட்டை நம்மளே மானிட்டர் பண்ணி பார்க்கலான்னு. பட் எனக்கு அதில் அவ்வளோ தூரம் பெருசாக என்ன வரல. ஏன்னா திரும்ப நான் எடுக்கிற ரிப்போர்ட்டும் அதே மாதிரி வந்துருச்சு அப்படின்னா திரும்ப என்னால் தாங்க முடியாது. அதனால தான் நான் டெஸ்ட் எடுக்கல. ஆசைப்பட்டு படித்த படிப்பே எனக்கு தண்டனையாக மாறினப்போ எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு கைனகாலஜிஸ்டாக இருக்கும்போது 1000 பேர் என்கிட்ட வந்து சொல்யூஷன் கேட்பாங்க. ஸோ அதுக்கெலாம் நான் சொல்யூஷன் சொன்னேன். ஆனால் என் பிரச்சனைக்கு சொல்யூஷன் இல்லையேன்னு நினைக்கும் போது நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு டெலிவரி அட்டன் பண்ணும்போதும் அந்த குழந்தைய கையில் எடுக்கும் போதும் என் வசத்தோட ஆசையை என்னால் நிறைவேற்ற முடியாமல் இருக்கே, நானே இவ்வளோ கஷ்டப்படுறேனே. ஒரு ஒரு டெலிவரி பார்க்கும்போது அவனுக்கு நம்ம இந்த தண்டனையை ஏன் கொடுக்கணும் அப்படின்னு தான் ஒதுங்கி போனேன். உன்கிட்ட சொன்னால் நீ என்னை ஏற்றுக்க மாட்டேன்லாம் நான் சொல்லாமல் இல்லை, நீ என்னை ஏற்று பண்ணி எனக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்து பெருசாக சொந்த பந்தத்தையே பார்க்காம வளர்ந்துட்டேன். அப்பா அம்மா லவ் மேரேஜுன்றதுனால அந்த ஃபேமிலிலையும் ஏற்றுக்கல, அம்மா ஃபேமிலிலையும் ஏற்றுக்கல. ஸோ ரெண்டு பேரும் தனிமையிலே தான் இருந்தாங்க. என் கூட வாச்சும் 2-3 பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா 2-3 குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். ஆனால் எனக்கு அப்புறம் ஒரு குழந்தை தங்கச்சி, அம்மாவோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தை கலைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு குழந்தைய பிறக்கல.
அப்பா அப்போதான் ஃபீல் பண்ணாராம், தனியாகவே பொண்ணை வளர்க்க போகிறோம், சொந்த பந்தம் யாருமே இல்லை, என் பொண்ணை தைரியமாக வளர்க்கணும் தான் என்னை கிட்டத்தட்ட ஆம்பளை பிள்ளை மாதிரியே வளர்த்தாங்க. எங்கள் அம்மாவுக்கும் கர்ப்பப்பை வீக்காக இருந்துச்சு, குழந்தை பெற்றுக்க முடியலன்னு சொன்னதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லும்போது என் மைண்டில் பதிஞ்சிருந்த ஒரு விஷயம். அப்படி ஒரு விஷயம் நான் வளர்ந்ததுக்கு அப்புறமும் எனக்கு வயிறு வலி அப்பப்போ வந்துட்டுருக்கு. திடீர்னு ஒரு நாள் அட்மிட் ஆகுறோம். ஒரு டாக்டர் சொல்கிறாங்க, உன்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுமான்னு. உனக்கு என்ன நினைக்க தோணும்? நம்ம அம்மாவுக்கும் இதே மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு, ஸோ நம்மளுக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அம்மாவுக்காச்சும் ஒரு குழந்தைய கொடுத்துட்டு கடவுள் அந்த பிரச்சனையை அவங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்தார். ஆனால் நம்ம கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனையை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டாருன்னு எத்தனை நாள் அழுதுருப்பேன் தெரியுமா? ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டெலிவரி கேஸ் அட்டன் பண்ணும்போதும் அந்த குழந்தைய கையில் எடுக்கும் போதும் நான் எவ்வளோ அழுதுருப்பேன்னு எனக்கு தான் வசந்த் தெரியும். அது எல்லாத்தையும் மீறி என் அப்பா அம்மா என்னை விட்டு போகும்போது எனக்குன்னு இருந்த நீ தள்ளி நிற்கும் பொழுதும் உன்னை பிடிச்சிக்கிட்டு அழ முடியலையே, உன்னை இழந்துட்டமேன்னு எனக்கு எவ்வளோ பெரிய தண்டனையாக இருந்துச்சு தெரியுமா? கடவுள் ஏன் நம்மளை இப்படிலாம் கஷ்டப்படுத்துறாரு, நம்மளுக்கு இருக்கவே பிடிக்கல, போயிடலாம் அப்படின்னு முடிவு எடுக்கும் போதெல்லாம் நம்ம படித்த படிப்பு கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். நம்ம நார்மலாக படிக்கல, ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்கோம், ஒரு உயிரை காப்பாற்றுற தொழிலை படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது உயிரை விடுறது முட்டாள்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லி எனக்கு நானே ஆறுதல் சொல்லிக்கிட்டு, நம்மளால் வாழ முடியலனாலும் 10 பேரை வாழ வச்சு பார்க்கலாம், 10 பேருக்கு நம்ம சொல்யூஷன் சொல்லலான்னு இந்த படிப்பு மட்டும்தான் என்னை இந்த நாள் வரைக்கும் உயிரோட வச்சிருந்துருக்கு. இல்லைனா இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை தாங்கிட்டு உன் கண்ணு முன்னாடி இந்த ஸ்ரீநிதி வந்திருக்க மாட்டா, எப்போவும் போயிருப்பா. கடவுளே, இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் கனவாக ஆகிடக்கூடாதா, என் லைஃப்பை என்கிட்ட தந்துட மாட்டியான்னு அவ்வளோ டைம் கேட்டிருக்கேன். அப்படி கேட்டதுக்கு பலனா நீ என் கண்ணு முன்னாடி அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடின்னு நீ சொல்லும்போது கத்தி அழணும் போல இருந்தது. என் வாழ்க்கையை என் கையில் கொடுத்துட்டீங்க கடவுளே அப்படின்னு சொல்லி கத்தி அழணும் போல இருந்தது. ஆனால் அழக்கூடாது, என் வசந்த் என்னை ஹாப்பியாக வச்சுருந்தான், நானும் என் வசந்த் கூட ஹாப்பியாக தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது இவ்வளோ நாள் கழிச்சு என் வசந்த் முன்னாடி நான் அழுகக்கூடாது, பழைய ஸ்ரீநிதியா அவன் முன்னாடி நிற்கணும்னு தான் இவ்வளோ நாளாகவும் நான் டீஸ் பண்ணி பார்த்தேன். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைடா, உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது, நான் ரெடி தான். ஆனால் எப்பவும் போல் உன்னை லவ் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு உன்னை டீஸ் பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். உன் முன்னாடி அழுதுறவே கூடாதுன்னு தான் வைராக்கியமாக இருந்தேன். மன்னிப்பு கேட்கக்கூடாதுங்களா? இல்லைடா, மார்னிங் வரைக்கும் ஸ்ட்ராங்காக தாண்டா இருந்தேன், கடைசி வரைக்கும் மன்னிப்பு கேட்கக்கூடாது, உன்னை என் பின்னாடி சுற்ற வைக்கணும், நானும் உன் பின்னாடி சுற்றி சுற்றி வரணும், உன்னை இன்னும் அதிகமாக லவ் பண்ணணும் அப்படின்னு தாண்டா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இந்த டெலிவரி கேஸ் அட்டன் பண்ணி அந்த குழந்தைய கையில் எடுத்த செகண்டு எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு. என் வசந்த் எனக்கு வேணும்னு தோணுச்சு, என் வசந்த் தோளில் சாஞ்சுக்கிட்டு அழணும்னு தோணுச்சு, என் வசந்த் இதுக்கப்புறம் என்னால் பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு தோணுச்சு. நான் மன்னிப்பு கேட்டாதான் நீ என்கிட்ட பேசுவ அப்படின்னா நான் மன்னிப்பு கேட்குற வசந்த், என்னை மன்னிச்சிருடா, ஆனால் என்னை வெறுத்து ஒதுக்கி வச்சிடாதடா, எனக்கு நீ வேணும்.
உன் பாசம் மட்டும் இல்லை, உன் வீட்டில் இருக்கிற எல்லாரோட பாசமும் எனக்கு வேணும். இந்த கொஞ்ச நாளா நான் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா? நீ தான் என்ன வெறுத்துட்டு இருக்க, ஆனால் உன் குடும்பம் என்ன அப்படி பார்த்துக்கிறாங்கடா. எங்கள் அப்பா அம்மாவே என் கூட ரிட்டர்ன் வந்துட்ட மாதிரி இருக்கு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற, உங்கள் வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க, அதெல்லாம் கரெக்டு தான்டா. ஆனால் என் வசந்த் முழு மனசோட என்னை மன்னிச்சிட்டு என்ன லவ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். என்னை புரிஞ்சுக்கிட்டு என் தப்பை மன்னிச்சு என் வசந்த் என்கிட்ட வருவானா? பழையபடி பேசுவானா?
விழியிலே உன் விழியிலே விழுந்தவன் தானடி, உயிருடன் சாகிறேன் பாரடி.
நான் இவ்வளோ தூரம் பேசியும் நீ மனசு இறங்க மாட்டியாடா?
பேசி முடிச்சிட்டியா? கிளம்பு, எனக்கு வேற வேலை இருக்கு.
வசந்த்.
கிளம்புன்னு சொன்னேன்.
உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது, கண்ணு ரெண்டும் கண்ணீருக்கு வாக்கப்பட்டது. தேனித்தால போல வீணா நாளும் கிழிறேனா, தேர்வு தால கண்ணீரால ஏனோ எழுதுற. இது கனவா இல்லை நிஜமா, தற்செயலா தாய் செயலா, நானும் இங்கு நானும் இல்லையே.